தமிழ்நாடு கிராம உதவியாளர்கள் மாநில சங்கம் சார்பில் 10 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி மாபெரும் கவனஈர்ப்பு பேரணி. சென்னை புதுப்பேட்டை எல்ஜி ரோடு சித்ரா திரையரங்கம் அருகில் இருந்து எல்ஜி கார்டன் வரை தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர்கள் மாநில சங்கம் மாநில மையம் சார்பில் 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநில தலைவர் கே. பிச்சுக்குட்டி தலைமையில் நடைபெற்ற இப்பேரணியில் வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு தலைமை ஒருங்கிணைப்பாளர் பி.கே. சிவக்குமார் அவர்கள் பேரணியை துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் ஆர். முருகன் செய்தியாளர்களிடம் பேசும்போது, எங்களுக்கு 4ஆம் நிலை ஆணையான டி கிரேட் ஊதியம் வழங்கிட வேண்டும். அரசாணை எண் 20-ல் திருத்தம் செய்து கருணை அடிப்படையில் கல்வி தகுதிக்கேற்றாற்போல் தகுந்த பணியினை வழங்கிட வேண்டும். கிராம உதவியாளர்களுக்கு பதவி உயர்வில் 10 ஆண்டு என்பதை 6 ஆண்டுகளாக குறைத்திட வேண்டும். கிராம உதவியாளர் பணியினை துணை கிராம நிர்வாக அலுவலர் என பதவியின் தரம் உயர்த்திடவும் கூடுதல் பணி பொறுப்புகளை அளிக்க வேண்டும். கிராம உதவியாளராக பணிபுரிந்து ஓய்வு பெற்ற கிராம உதவியாளர்களுக்கும் பணியில் இருந்து இறந்துவிட்ட கிராம உதவியாளர்களுக்கு சிபிஎஸ்ஸில் பிடித்தம் செய்த தொகையினை உடனடியாக வழங்கிட வேண்டும். கிராம நிர்வாக அலுவலர் காலி பணியிடங்களை 20% என்பது 50% உயர்த்தி வழங்கிட வேண்டும். புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்திட வேண்டும் உள்ளிட்ட முக்கிய கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த மாபெரும் பேரணி நடைபெறுவதாக தெரிவித்தார்.
மாநில பொதுச் செயலாளர், தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர்கள் சங்கம். இன்று நடைபெறும் மாண்புமிகு நிதித்துறை மற்றும் மனிதவள மேம்பாட்டுத்துறையை கண்டித்து முதலமைச்சர் கவனத்தை ஈர்க்கும் வகையில் மாபெரும் கோரிக்கை பேரணி. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கிராம உதவியாளர்களும் 1995 அரசாணை 625 25 படி அரசு அலுவலர்கள் அனைத்து சலுகைகளும் பொருந்தும் என்று ஒரு ஜியோ உத்தரவு பிறப்பித்தார்கள். ஆனால் கிராம உதவியாளர்களுக்கு இதுவரை அந்த ஜியோ எங்களுக்கு செயல்படுத்தவில்லை. எங்களுக்கு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கிராம உதவியாளர்களும் இரவு பணி இல்லாத போராடுகிறோம். SIR பணியிலே இது நாள் வரை 30 நபர்கள் இறந்து விட்டார்கள். யாருமே கண்டுகொள்வது இல்லை. பணி நெருக்கடி. ஆகையால் 24 மணி நேரம் பணியிலே நாங்கள் செய்து கொண்டே இருக்கோம். எங்களை சிறப்பு நல கார துறையிலே வைத்திருக்கிறார்கள். ஆகையால் தயவுசெய்து மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களை எங்களை 4ஆம் நிலைக்கு இணையான டி கிரேடு வழங்கும் என்பதை இந்த நேரத்திலே கோரிக்கையாக வைக்கிறோம். அடுத்ததாக பல்வேறு மாவட்டத்தில் இருந்து கிராம உதவியாளர்கள் கருணை அடிப்படையில் பணி இதுவரைக்கும் வழங்கவே இல்லை. 5% தான் வழங்குகிறார்கள். அதை 25% வழங்க என்பது மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக பழைய ஓய்வு திட்டம், புதிய ஓய்வு திட்டத்தை ரத்து செய்து தயவுசெய்து மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் பழைய ஓய்வு திட்டத்தை உடனே அமுல்படுத்தும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக சிபிஎஸ் பணம், பிடிச்ச பணம் இது நாள் வரைக்கும் இறந்து போன கிராம உதவியாளர் ஒரு ஒரு மாவட்டத்திலையும் 10-20 பேர், இது வரைக்கும் 20-30 பேருக்கு இது வரைக்கும் செட்டில்மெண்ட் ஆகி இறந்து போனவங்களுக்கும் பணம் வரல, செத்து போனதுக்கும் வரல. அவன் அவன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை சுற்றி தெரிஞ்சுக்கிறான். தயவுசெய்து எங்களுக்கு அந்த பிடிச்ச பணத்தையும் அதன் வட்டி தொகையும் பிடிச்சது எவ்வளவோ அதையோ திருப்பி வட்டி தொகையாக செலுத்த வேண்டும் என்று தமிழக முதலமைச்சர்களை நான் தயவுசெய்து கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக நாங்கள் கல்வி தகுதி 5வது என்று எங்களை ஆக்கினார்கள். இப்போது ஒரு ஜியோ போட்டு கிராம உதவியாளர்கள் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி என்று மாண்புமிகு இந்த அரசு நிர்ணயித்து விட்டது. ஆகையால் எங்களை கிராம உதவியாளர்களாக 30 ஆண்டுகளாக கிராம உதவியாளர் பதவியை பெற்று வருகிறோம். ஆகையால் எங்களை தரம் உயர்த்தி டெப்டி விஓ என்று வழங்க வேண்டும் என்று மாண்புமிகு தமிழக முதலமைச்சர்களை தயவுசெய்து கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக கிராம நிர்வாக அலுவலர்கள் பதவி உயர்வது 10 ஆண்டு என்பதை குறைத்து, இது நிதி இல்லாத ஒரு கோரிக்கை, 10 ஆண்டு என்பதை குறைத்து 6 ஆண்டுகளாக எங்களை ஒரு ஒரு மாவட்டத்திலும் ஒரு 150 நபர்கள் கிராம நிர்வாக அலுவலராக பயன்பெற்று உள்ளார்கள். ஆனால் எங்களால் அந்த பணி செய்ய முடியவில்லை. காரணம், அங்கு குறைந்த ஆட்கள் தான் உள்ளார்கள். ஆகையால் தயவுசெய்து 10% 20% என்பதை 50% கிராம நிர்வாக அலுவலராக பதவி வழங்க வேண்டும். அடுத்ததாக நமது கிராம நிர்வாக அலுவலரை மாற்றி அமைத்துவிட்டு கிராம உதவியாளர்களை அலுவலக பணிக்கு அலுவலக பத்தி எத்தும் போது எங்களுக்கு என்ன பண்றாங்க, 10% தான் தராங்க. தயவு கூர்ந்து அலுவலக உதவியாளர்ல எவ்வளவு பர்சன்ட் வேக்கண்ட் இருக்குது அது எல்லாத்தையும் பதவிக்கு எல்லாருக்கும் வழங்க வேண்டும் என்று தயவுசெய்து இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். தமிழக முதலமைச்சர் அரசு அதிகாரி அவர்களையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து உங்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்தினாங்களா?
எத்தனையோ நாங்கள் பல்வேறு அரசு அதிகாரியை சந்தித்து பேச்சுவார்த்தை நடந்தும் இது நாள் வரை கிராம உதவியாளர்களை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் அவரிடத்தில் இவங்கள் எடுத்து போய் சேர்க்கிறார்களா இல்லையான்னு தயவுசெய்து தெரியல. இது வருவாய்த்துறை செயலாளரும் வருவாய்த்துறை அமைச்சர் அவர்களும் பல இடத்திலே மனு கொடுத்து நாங்கள் மிகவும் மன வேதனை அடைந்து உள்ளோம். கீழே உள்ள வேலைகளை செய்வதே தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கிராம உதவியாளர்கள் இன்று SRI பணிகளை சிறப்பாக பயனாற்றி உங்களுடன் சாலையினை சிறப்பாக பணியாற்றியதும் நாங்கள் தான். எல்லா பணியும் கிராம உதவியாளர் சிறப்பாக பயன்பெற்று வரும். தயவு கூர்ந்து எங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தான் எங்களுக்கு தயவுசெய்து செய்து தரும் என்று மாண்புமிகு அரசு அதிகாரி அவர்களையும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர்கள் நான் அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மாநில பொதுச் செயலாளர், தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர்கள் மாநில சங்கம்.
அடுத்த கட்ட போராட்டம் இந்த அரசு எங்களால் ஏதாவது நிதி இல்லாத கோரிக்கை தயவுசெய்து எங்களுக்கு கோரிக்கைகளை ஏதாவது செய்து சாய்த்தால் தயவுசெய்து இந்த அரசுக்கு நாங்கள் கண்டிப்பாக செய்வோம் என்று சொல்லுகிறேன். இல்லை என்றால் வருகின்ற தேர்தல் நேரத்திலே மாநில நிர்வாகிகள் ஒன்று கூடி நாங்கள் சேர்ந்து அடுத்த கட்ட போராட்டத்தை எப்படி செய்யலாம், தேர்தல் நேரத்துக்கு முன்னே செய்யலாம் என்று ஒன்று கூடி ஆலோசிப்போம் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து வாழ்த்துரையினை TNBROA துணைத் தலைவர் PV Anand, TNRVEU மாநில பொதுச் செயலாளர் ஆர். நல்ல முகமது, TNGOV Virudhunagar மாவட்ட தலைவர் கு. பாலமுருகன், மாநில அமைப்பு செயலாளர் ராம தண்டபாணி, மாநில துணைத் தலைவர் வி. சுப்பிரமணியன், மாநில தலைமைச் செயலாளர் எம். சேகர், மாநில செயலாளர் எம். சீனிவாசன், மாநில மகளிர் அணி எஸ். கனகவல்லி உட்பட இதர சங்க நிர்வாகிகளும் வாழ்த்துரை வழங்கினார்கள். பேரணியை வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு நிதிச் செயலாளர் வே. மகேந்திரகுமார் முடித்து வைத்து பேசுகையில், அரசின் திட்டங்களை மக்களிடம் கொண்டு சேர்ப்பது கிராம உதவியாளர்கள்தான். தற்போது நடைபெற்று வருகின்ற SIR பணியில் கள்ளக்குறிச்சியைச் சேர்ந்த பெண்மணி பணி சுமையால் மரணமடைந்து விட்டார். அவருக்கு இதுவரை அரசு தேர்தல் ஆணையத்தின் மூலம் அவர்களுக்கு சேர வேண்டிய நிவாரணம் பெற்றுத்தரவில்லை. இந்த சங்கமும் முழு முயற்சியாக நிவாரணம் பெற்றுத்தரும் என்று கூறினார். இந்த பேரணியில் சுமார் மாநிலம் முழுவதும் இருந்து சுமார் 2000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.